அமெரிக்காவிலே பள்ளி மாணவன் துப்பாக்கியோடு வகுப்பறைக்குள் நுழைந்து தனது வகுப்பு தோழர்கள் 14 பேரை சுட்டுக் கொன்றான் என்ற செய்தி சைக்காலஜி, சயின்ஸ், டெக்னாலஜி என்று கதைக்கின்ற மேலைத்தைய வளர்ந்த நாடுகளில் நடைபெறுவதை நாம் பார்த்துக் கொண்டுதானே இருக்கிறோம். ஆம், கடைசியாக சொல்லுவார்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவரின் செயல் என்று. சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு சீரியஸான சூழ்நிலையில் இருக்கிறோம். எமது குழந்தைகளை நாம் எவ்வாறு பார்க்கிறோம், எவ்வாறு அவர்களோடு உரையாடுகிறோம், எவ்வாறு எங்களது அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். பல தகப்பனுக்கும் பல தாய்க்கும் அன்பிருக்கிறது, குழந்தைகளோடு உயிராக இருக்கிறார்கள். ஆனால் அதனை அவர்கள் வெளிப்படுத்துவதில்லை. அதுதான் அவர்களது பிரச்சினை. அவர்களுக்கு ஒன்றில் வெளிப்படுத்த தெரியாது அல்லது வெட்கம். சகோதரர்களே, நாம் வெட்கப்படுகின்ற காலம் அல்ல. ஓநாய்கள் சுற்றித் திரிகின்றது எங்களது குழந்தைகளை, பிள்ளைகளை வேட்டையாடுவதற்கு. உங்களது மகன் அவன் 2 வயது 3 வயதாக இருக்கின்ற பொழுது ஆண் பிள்ளையாக இருந்தால் உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அவனுக்கு நண்பனாக்கிக் கொள்ளுங்கள். எனது பெஸ்ட் ஃப்ரெண்ட், எனது ரோல் மாடல், அல்லது நான் பார்க்கின்ற ஒரு ஹீரோ எனது தந்தைதான், எனது தகப்பன் தான் என்று தனது மகன் மனதால் சொல்ல வேண்டும், அவனது ஆழ் மனதால் சொல்ல வேண்டும். அப்படியான ஒரு நிலையை தோற்றுவித்து பார்த்தால் உங்களது வீடு மணங்கமழும் வீடாக மாறும். பலரை நாம் பறிகொடுத்து விட்டோம். குறிப்பாக பெண் பிள்ளைகள். பெண் பிள்ளைகள் மிக வேகமாக சகோதரர்களே, அவர்கள் ஆசை வார்த்தைகளுக்கும் பொய்யான பசப்பு வார்த்தைகளுக்கும் தன்னை அடிமையாக்கிக் கொள்கிறார்கள். காரணம், வீட்டில் இருக்கின்ற தாய் தந்தை அன்பு மகளை அன்பாக அழைத்து அரவணைத்து அந்த மகளின் உளவியல் தேவைகளை, அந்த மகளின் மனவெழுச்சிகளை கண்டுகொள்ளவில்லை, தனியாகவே வைத்து விட்டார்கள். சகோதரர்கள், இதுதான் யாராவது எங்காவது இருந்து வந்து ஒரு பசப்பு வார்த்தையை அல்லது ஒரு நளினமாக ஏதாவது ஒன்றை பேசிவிட்டால் அந்த பிள்ளை மயங்கி விடுகிறது. இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான விடயம். உங்களது குழந்தைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற அமானிதம். அவர்களோடு நீங்கள் எப்படி உறவாட வேண்டும், உங்களது அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும். நாம் இஸ்லாத்தின் பெயராலேயே சில விடயங்களில் மிக கடினமாக நடந்து கொள்கிறோம். அவன் பள்ளிக்குத்தான் செல்லவில்லை என்றாலும், அல் குர்ஆனை தான் ஓதவில்லை என்றாலும், அவனை அணுகுவதற்கு அழகான வழிமுறைகள் இருக்கிறது.
அவனுக்கு கையிலே தடியை எடுத்துக்கொண்டு மிக பயங்கரமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு, எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற மிக மோசமான ஒரு பண்புதான் மற்ற பிள்ளைகளோடு ஒப்பிட்டு அவனை பேசுவது, வீட்டில் இருக்கின்ற ஏனைய இதர சகோதரர்களோடு ஒப்பிட்டு பேசுவது, அல்லது அவனது நண்பனோடு ஒப்பிட்டு, உனது நண்பனை பார்த்தாயா, எப்படி இருக்கிறான், எவ்வளவு பெரிய திறமைசாலி என்று அதன் பின்பு அவர்கள் பேசுகின்ற வார்த்தை இருக்கின்றது, அவரது ஆழ் மனதை துளைத்துவிடும், மிக பெரும் வேதனையை அவருக்கு உள்ளார்ந்தமாக ஏற்படுத்திவிடும். அவன் உங்கள் முன்னால் அதனை வெளிப்படுத்த மாட்டான், அது ஒரு வேறு விதமாக வெளிப்படும், நீங்கள் அப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சகோதரர்களே, இஸ்லாம் மிக கவனமாக எல்லாவற்றையும் கையாள்கின்றது. ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்துபா ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். மிம்பரிலே நின்று ஹுத்துபா ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். ஹதீஸிலே இப்படியே வருகிறது. அப்பொழுது தனது பேர குழந்தைகள் 3 அல்லது 4 வயது இருக்கும் அவர்களுக்கு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் சிவப்பு நிற சட்டை ஒன்றை போட்டுக்கொண்டு, ஒரு ஷர்ட்டை ஒரு ஆடையை அணிந்து கொண்டு பள்ளிவாசலிலே எம்ஷியானி வயஅசுரானி ஆங்காங்கே குறுக்கு மறுக்காக ஓடிக்கொண்டிருந்தார்கள். மிம்பரிலே நின்ற நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? மிம்பரிலிருந்து இறங்கி வந்து தனது 2 குழந்தைகளையும் தன்னோடு அணைத்துக் கொண்டு வந்து மிம்பரில் ஏறி தனது பிரசங்கத்தை தொடர்ந்தார்கள். அந்த பிரசங்கத்தை எப்படி தொடர்ந்தார்கள் தெரியுமா? கால தஆலா இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களது செல்வங்களும் உங்களது குழந்தைகளும் ஃபித்னா, குழப்பம் என்று அந்த வசனத்தை ஓதிவிட்டு சொன்னார்கள், எனது குழந்தைகள் இருவரும் ஆங்காங்கே ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது என்னால் பொறுமை காக்க முடியாமல் போய்விட்டது. அதனால் தான் மிம்பரில் இருந்து இறங்கி அவர்களை என்னோடு அணைத்துக் கொண்டேன். அவ்வளவு அன்பு, அவ்வளவு பரிவு. அவர்களது நடையை, அவர்கள் ஆங்காங்கே ஓடுவதை, அவர்களது குறும்பை அவ்வளவு துல்லியமாக கவனமாக ரசித்திருக்கிறார் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் நாங்கள் எங்கே என்று கேட்கிறேன். எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதாவில் இருக்கின்ற பொழுது தனது தொழுகையில் சஹாபாக்களோடு இமாம் ஜமாத்தில் இருக்கின்ற பொழுது சஜதாவுக்கு சென்ற பொழுது பேர குழந்தைகளில் ஒருவர் ஏறிக்கொண்டார் முதுகிலே. வளமையான விளையாட்டு போன்று ஓடி வந்து ஏறிக்கொண்டார். சஜதாவுக்கு சென்ற நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதாவிலிருந்து எழும்பவில்லை.
கேட்டார்கள். சஹாபாக்களுக்கு அதிசயம். நீண்ட நேரமாகிவிட்டது, எழும்பவே இல்லை. மிக நீண்ட நேரத்திற்கு பிறகு எழும்பி சலாம் கொடுத்ததற்கு பிறகு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி, இந்த ஹதீஸ் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த வார்த்தை தான் எங்களுக்கு சொன்ன செய்தி. மிக கவனமாக சிந்தியுங்கள். லாக்கின் நப்னி இர்தஹலனி ஃபகரிஹ்து அன் உஅஜ்ஜிலஹு ஹத்தா யக்லிய ஹாஜத்தஹு. சகோதரர்களே, உலகத்தின் கண்களை திறக்கச் செய்த அற்புதமான வார்த்தை. ஒட்டுமொத்த சைல்டு சைக்காலஜியும் அதற்குள் இருக்கிறது. என்ன தெரியுமா சொன்னார்? எனது மகன், அவருக்கு பேரப்பிள்ளை, ஆனால் இப்னி என்ற வார்த்தையை தான் பாவித்தார். எனது மகன் என்னில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார், அதாவது எனக்கு மேலே ஏறிட்டார். அதைத்தான் இவ்வாறு சொல்லுகிறார், எனது மகன் என்னில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஃபகரிஹ்து அன் உஅஜ்ஜிலஹு, நான் அவரை துரிதப்படுத்துவதற்கு, அவசரப்படுத்துவதற்கு வெறுத்து விட்டேன். அவர் அவரது தேவையை பூரணமாக நிறைவேற்றுகின்ற வரைக்கும் என்று சொன்னார். இது தொழுகையில் நடைபெற்ற விடயம். சகோதரர்களே, எவ்வளவு கவனமாக, எவ்வளவு இங்கிதமாக நாம் எமது பிள்ளைகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இதைவிட வேறு ஒன்றும் தேவையில்லை. எனவே நாம் எங்களது பிள்ளைகளை அன்பாக வாரி அரவணைப்போம், வெட்கம் துறப்போம், அவர்களோடு மனம் திறந்து பேசுவோம், அவர்களது இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் கேட்போம். சுவாரஸ்யமான விஷயங்களில் நாங்களும் சுவாரஸ்யமாக பங்கு கொண்டு சிரித்து மகிழ்வோம். அவர்கள் கவலைப்படுகின்ற பொழுது அவர்களை ஆற்றுப்படுத்துவோம். ஒரு நேர உணவையாவது எங்களுடைய பிள்ளைகள், மனைவி பிள்ளைகளோடு இருந்து ஒன்றாக உண்போம். சகோதரர்களே, பிள்ளைகள் தூங்கச் செல்கின்ற பொழுது, தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது வேலைக்கு சென்று மீண்டும் வேலை முடித்து வருகின்ற பொழுது பிள்ளைகள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். அப்படி அல்ல, நாம் எமது பிள்ளைகள் என்பது எமக்கு தரப்பட்டிருக்கின்ற அமானிதம், எங்களிடம் கேட்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி என்பதனை மனதில் சுமந்து செயல்படுவோம். வல்ல.